கோழி முட்டை கண்ணும் கோடாலி பல்லம் பல்லாண்ட பாவனை மார்மேல கை போட்டானா சொல்லுவோம் பொன்னாரி கரையில் இன்னார் விட்ட வேலையில மலையனூர் அங்காளி கரகம் பிறந்ததம்மா. உனக்கு கண்ணனூறு மேல உனக்கு உடுக்க பிறந்ததம்மா.
நைட் டைம் சின்ன சின்ன பசங்க ரோடு கிராஸ் ஆகும் வாங்கன்றது வேற ஒன்றும் கொஞ்சம் அப்படியே நேரம் லெஃப்டா என்ன போயிடலாம்.
வேலையில மலையனூர் அங்காளி ஒரு கையில கத்தி, ஒரு கையில சாட்டை, ஒரு கையில வீர பண்டாரம், ஒரு கையில கபாலம், கபாலம் ஏந்தி கிருஷ்ணன், கோழி முட்டை கண்ணும் கோடாலி பல்லம், கோடாலி பல்லம், வாப்பு சிலை அழகு, அந்த வைரமணி பேரழகு, செம்பு சிலை அழகு, அவன் ஸ்ரீராம கங்கையம்மா.
காட்டு லப லபன்னு கத்துறாரு. டிஹெச் பேலேருந்து ஃபோன் பண்ணி.
பின்னார் வட்ட வேலையில, பின்னார் வட்ட வேலையில ஆத்துக்கடா வருகிறது, ஆங்கிருத்து வருவானா, கோழி கடா வருகிறது, அவன் கொக்கரித்து வருவான். பின்னார் வட்ட வேலையில ஆவேசக்காரி, ஆவேசக்காரி, கொங்கு குரத்தி, வருமான வேடுவன், ஜாதிர சம்பளத்தி, ஜாதிர சம்பளத்தி, சிவனோட பாகவத்தி, சிவனோட பாகவத்தி. பின்னார் வட்ட வேலையில மண்ண ஓட்ட, மண்ட ஓட்ட, மாலையா வந்தவளே, மாலையா வந்தவளே. பின்னார் வட்ட வேலையில உனக்கு எடுத்து வைக்க தாயே.
கிழக்கே பிறந்தவளா மலையனூர் அங்காளி, கிழக்கே பிறந்தவளா மலையனூர் அங்காளி, மேற்கே பிறந்தவளா மேச்சேரிகாளி, மேற்கே பிறந்தவளா மேச்சேரிகாளி, வடக்கே பிறந்தவளா வடபத்திரகாளி, வடக்கே பிறந்தவளா வடபத்திரகாளி, தெற்கே பிறந்தவளா தென்மதுரகாளி, தெற்கே பிறந்தவளா தென்மதுரகாளி. அவ ஆவேசமா எழும்போது, அவ ஆவேசமா எழும்போது ரத்தவெறி பிடிச்சவ, ரத்தவெறி பிடிச்சவ, வடபத்திரகாளி, வடபத்திரகாளி. சொல்வது உன்னையே, சொல்வது உன்னையே, துதிப்பது உன்னையே, துதிப்பது உன்னையே, துயரம் வந்து விட்டான் போவது உன்னையே, அல்லும் பகலுமே நினைக்காத நேரம், அல்லும் பகலுமே நினைக்காத நேரம். வேலையில மலையனூர் அங்காளி வாக்கிட்டா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாகாது, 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 பூமகளே பொய்யாகாது. கூப்பிட்டு அழைக்கும் போது கூடத்தோட வாரும் அம்மா, வர்ணித்து அழைக்கும் போது வர்ணமுகம் காட்டும் அம்மா. யாருப்பட்ட வேலையில எப்படி வரானா? அங்கரித்து தாயே மகிழ்ச்சியே. கொஞ்சி விளையாடுதம்மா, அஞ்சு தலை நாகமம்மா, கொஞ்சி விளையாடுதம்மா, 10 தலை நாகமம்மா, பதிஞ்சு விளையாடுதம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்பதான் நம்ம இது போல போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இது போன்ற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி வந்து உங்க ஊர்லயே நடக்குதா, அதை வந்து நீங்க எங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணுங்க. நாங்களும் உங்க ஊருக்கு வந்து வீடியோ எல்லாம் எடுப்போம். வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.